சென்னையில் சிறுவனிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக பாஜக கட்சியை சேர்ந்த உறுப்பினரை போலீசார் கைது செய்தனர். வில்லிவாக்கம் சிவன் கோவில் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த சிறுவன் கூச்சலிட்டபடி அழுது கொண்டே வந்துள்ளான். அங்கிருந்தவர்கள் வாகனத்தை நிறுத்தி வாகனத்தை ஓட்டி வந்த நபரிடம் சிறுவன் அழுவதற்கான காரணம் கேட்டுள்ளனர். அப்போது அந்த நபர் மழுப்பிய நிலையில் சிறுவனிடம் காரணத்தை கேட்டுள்ளனர். லிப்ட் கேட்டு வாகனத்தில் வந்ததாகவும் இருசக்கர வாகனம் ஓட்டிய நபர் தன் மீது பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாகவும் சிறுவன் கூறியது அங்கிருந்தவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து அவரது இருசக்கர வாகனத்தை போலீசார் சோதனை செய்தபோது பாஜகவை சேர்ந்த நபர் என்பதும் அக்கட்சியின் உறுப்பினர் அடையாள அட்டையில் அவரது பெயர் பாலச்சந்திரன் என்பதும் தெரியவந்தது. இதனிடையே சிறுவனின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் பாலச்சந்திரனை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நான் வில்லு இது சிவன் கோயில் வந்து லிஃப்ட் கேட்க வந்தேன். அப்போ வந்து இவர் வந்து என்கிட்ட த- அங்கேருந்து கூட்டின்னு வந்தாரு. வீட்டாண்ட இல்லன்ட்டு அப்படியே சட்டை வழியாக கூட்டின்னு போயிட்டு இங்க வரைக்கும் வந்துட்டு எங்களை தப்பா நடந்துட்டாரு.
தப்பா நடந்துட்டாரா? யாரு?